ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எனக்கு நாளே வந்து நல்லா இல்லை. நான் எப்போவுமே இந்த மாதிரி சேடாக வீடியோவே போட மாட்டேன். பட் இருந்தாலுமே வந்து எனக்கு ரொம்பவே பேடான ஒரு டேவாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்ககிட்டயே சொல்லலான்னு. உங்களுக்கு நாள் எப்படி போச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நாம் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லா முள்ளங்கியும் வந்து அறுவடை பண்ண போகிறோம். ஆமாங்க, எங்கள் நிலத்துல வந்து நாங்கள் முள்ளங்கி தான் வந்து பயிர் செஞ்சுருக்கோம். இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு டெம்பரவரியாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, நெல் போடுற சீசன் வந்து இன்னும் வரல. இன்னும் இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து அந்த நெல் போடுற பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, சீசன். அப்போ வந்து வந்தால் தான் நம்ம வந்து நெல் போட போகிறாங்க. அது வரைக்கும் வந்து சரி நிலம் காலியாக தானே இருக்குது அப்படின்றதுனால தான் வந்து முள்ளங்கி வந்து விதைச்சி இப்போ வந்து முள்ளங்கி அறுவடையே பண்ணுறாங்க.
அப்படியே அங்கேயே உட்காந்து அப்படியே முறியா ரெண்டு ரெண்டு எடுத்து.
எல்லாம் ஒரே கணக்கு தான் இல்லையா? அது வேறு கணக்கு ஒன்றும் இல்லை.
அதான் அப்படி இலையோட எடுத்துன்னு போய் வச்சா வாங்கிக்க மாட்டாங்களா? இன்னும் பார்க்க எத்துன்னு போகிறதுக்கு கொஞ்சம்
இலையாடமா வாங்கி
அதெல்லாம்
கஷ்டமாக இருக்குமா?
வாங்க மாட்டாங்க. அது என்ன பண்ண போகிறாங்க? இது இலை நல்லா இல்லை, இது வேணா வாங்க.
ம்
யாரோ ஒருத்தர் தான் கேட்பாங்க. அதுக்கு மேலே கத்த கிட்ட இலையாடி இலையாடி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்
உன்னோட பெருசு பெருசாக இருக்குதுலாம்.
இப்போ தான் இப்போல்லாம் தான் இப்போ இதுமாரி எடுத்துன்னு போகிறாங்க.
ம்
அதுக்கு முன்னே கத்தை கிட்ட தான் எடுத்துன்னு போவோம். நாலு கிழங்கு அஞ்சு கிழங்கு தான் கத்தை கிட்ட எடுத்துன்னு போவாங்க இப்போ சந்தைக்கு போகலாம்.
என்ன
ம்
இப்போ தான் எல்லாம் நாகரிகம் மாற்றி தான்.
எத்தனை அந்த போது சின்னதாக தானே இருக்குது. முன்ன பத்து இருக்குது.
ம்.
முன்ன சின்ன சின்னதாக இருந்தது. சரி, அப்போ தான் நான் கொஞ்சம் சைஸ் ஆகிடுச்சு. விற்கிதாங்க வியாபாரம்.
எதுனா காலி ஆகணும் அந்த வேலைக்கு.
ம் ம்.
பட்டு கரெக்டாக பிடுங்குறியா இல்லையா?
ஒரு பிஞ்சுலாம் வேஸ்ட் பண்ணிட்டேன்ப்பா நான்.
பிஞ்செல்லாம் பிடுங்குறியா?
இப்போதான் தெரியுது எனக்கு எப்படின்னு.
என்னவா பே.
மேலேயே தெரியுது கொஞ்சம் பெருசு.
ஆமாம், பேசாமல் இதை விற்றுடலாமாடி ஆன்லைனில் கொரியர் பண்ணி.
இங்கே கொரியர் கூட பண்ணிடலாம், ஆனால் ஒரு நாள்லேயே போயிடும்.
ஒரு நாளில் போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாருக்காவது முள்ளங்கி வேணும்னா சொல்லுங்க. எங்க தோட்டத்துல வந்து ஃப்ரெஷ் முள்ளங்கி உங்களுக்காக நான் கொரியர் பண்றேன்.
கொரியர் கொரியர் சார்ஜு நாற்பது ரூபா. அது இருபது ரூபா முள்ளங்கி நாற்பது ரூபா கொடுத்து வாங்குவாங்களா?
அது என்ன பண்றேன், ஒரு கிலோ முள்ளங்கி நாற்பது ரூபாய்.
வேணா நாங்கள் வெறும் இருபது ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறோம் முள்ளங்கி.
பெரிய பைசா காணுமே ஒண்ணும் கண்ணுக்கு. ஐயோ கஷ்டமே.
ஓடி அதான் தெரியும் உனக்கு.
அது பாதி அழுகிட்டு அதெல்லாம் உடஞ்சிச்சு.
ம்
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீதாவை பாருங்கள். உடைய சொன்னதுக்கு கொஞ்சம் கூட அந்த தண்டு விடாமையே உடையிறா.
ஏன் தண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்றதுக்காகயா?
ஆமாம்,
கீரை நிறைய பேர் வாங்குவாங்க அத்தை. எல்லாம் ஒன்று ஒன்று நல்லா இருக்கிறது அப்படியே விட்டு வச்சிடலாம்ல. அது பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்குல்ல.
யாரும் வாங்க மாட்டாங்க சொல்கிறாங்க.
ஆ
அது அந்த காலம் கத்தை கட்டி தான் உனக்கு கொடுப்பாங்க. அஞ்சு அஞ்சு கிழங்கு வச்சு பாஞ்சு ரூபா இருபது ரூபான்னு பத்து ரூபான்னு கொடுப்பாங்க.
ஆ
இப்போல்லாம் யார் வாங்குறாங்க உனக்கு?
இதா
கீரை பொரியல் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாதும்மா.
ஏன் கீரை பண்ணுவாங்கம்மா.
கலக்கா பேர் போட்டா
ம்.
கீரை இந்த வெங்காயம் நட்டோம்னா பூ பூக்குது அது.
அன்னைக்கு பண்ணாங்க, நம்ம தான் சாப்பிடவே இல்லை. வீடியோ எடுத்து வீடியோ எதுன்னு போட போட்டாரு, முள்ளங்கி போட்டாங்க.
ஏன்
ஓஹோ, இங்கே பாருங்க, சீதா வேலை சேர்த்து, அதாவது தோல் தோல் எடுத்து அங்கே போட்டா முள்ளங்கில, முள்ளங்கி எடுத்து தோல் போடுற இடத்துல, அதான் இலைய போடுற இடத்துல போட்டா.
இல்ல அத்தை வந்து அதான் அத்தை நீ வந்து வேலை செய்யற வேலைக்கு இதெல்லாம் வேற எனக்கு ஒரு ரெண்டு வேலை வச்சிருக்கியா அப்படின்னு.
ஆமாம், ஆ அந்த அளவுக்கு செய்யறது வேலை.
நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற எங்களை, அதனால தான்.
நான் அது ஏன்டி அதை பொடிச்சு போடுறா?
ஆமா, நான் எதுக்கு வேலை பண்றேன்?
சரி, அது சொத்தியாகத்தெல்லாம் போடாத. அது என்ன சொத்தியா என்னது?
அதான்
கேட்டு இங்கே கூட வருமா?
ஆ எனக்கு
அதெல்லாம் ஊட்டியில் தான் முளைக்கும் அப்படின்னு.
முள்ளங்கி எல்லாம் என்ன ஒரு ஒரு பைத்தியம். ஆஹா, ஆமா அத்தை.
வீடியோ போயிரு போகுது பாருப்பா.
எனக்கு போற வழியில எல்லாத்தையும் கொட்டினே போயிடுவோம் போல இருக்குது.
அம்மா ஏன் லேட்டாக இறங்கிச்சு பஸ் விட்டு? தூங்கிச்சா இடம் தெரியாம? ஆ, ஏன் லேட்டாக இறங்கிச்சா?
ஏய், இதை சுத்த எல்லா பக்கம் த்ரீ சிக்ஸ் த்ரீ சுத்த முடியலப்பா. இது ஏதோ ஏமாந்துட்டாங்கப்பா நம்ம.
அவன் ஏமாத்து பையன்தான்.
இப்படி திருப்ப முடியலப்பா, ஒரு பக்கம் தான் இப்படி தான் பண்ண முடியுது.
ம், இதெல்லாம் டப்பா மெக்கானிசம் அதில் இருக்குது, இவன் ஒன்றும் பண்ணல. சீதா வந்து இங்கே வந்தாவே ஒரே வேலை தான். ஏன்னா பூ பறிக்க இறங்கிட்டா பாருங்க. இவ்வளோ நேரம் வந்து முள்ளங்கி பிடுங்கினா இப்போ வந்து பூ பறிக்க ஆரம்பிச்சிட்டா.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் பூ வருதுல்ல, அதான் ஆசையா இருந்துச்சு.
அவ்வளோ வேலை. அடுத்து சமையல் வேறு செய்வா போய்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ஒரு சூப்பரான கான்செப்ட் வந்துட்டே இருக்கு.
ஆமாம்,
உங்களுக்காக ஒரு சூப்பரான ஷார்ட்ஸ் வந்துனே இருக்கு.
ம்.
அது இன்னைக்கு நைட் எட்டு மணிக்கு நம்ம சேனல்ல ஸ்ட்ரீம் ஆகும், மறக்காம பாருங்க.
நீ இதெல்லாம் நியாயமாக பாருங்க. இன்னைக்கு எடுக்கிற விளாக் என்னைக்கு போடுவானே தெரிலையவா. ஆனால் இன்னைக்கு வந்து ஷார்ட்ஸ் போட்டுருவா நாங்கள்.
நீ சொல்லி வச்சா என்னைக்காவது ஒரு வீடியோ போடுற அன்னைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போடும்போது நான் எல்லாம் பார்ப்பாங்கல்ல,
ஓ
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
ஓ சரி, என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு டெய்லி எட்டு மணிக்கு பாருங்கள்.
அதுக்காக சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஒரு சூப்பரான கான்செப்ட் போட்டிருந்தோம். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா அந்த கான்செப்ட் எங்களுக்கு ரொம்பவே வந்து க்ளோஸ் டு ஹார்ட்.
ஆமாம், இன்னும் வந்து நிறைய பேர் வந்து நம்ம அப்படிதான் கரெக்டாக. இன்னும் வந்து நம்மளை இன்ஸ்டாகிராமில் வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் சீதாவை வித்தியாச வித்தியாசமாக வந்து பார்க்கலாம். ஆமாம்,
டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுக்குறோம்,
அப்படி இல்லைனாலும் சீதா விவேக்னு போட்டிங்கன்னா இருக்கும்.
ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி திருவிழா. என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டிமன்றம் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் திருவிழாக்கு பட்டிமன்றம் வச்சு கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் விவேக் சொன்னாங்க வருஷம் வருஷம் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் வைப்பாங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் வந்து பாட்டு கச்சேரி, கூத்து இந்த மாதிரி தான் வைப்பாங்களே தவிர இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை எங்கேயுமே. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விவேக்கும் வந்து ஒரு பத்து மணிக்கா வந்து முடிகிற டைமில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். நிறைய வெடிலாம் வெடிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வந்து அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் பாருங்க.
கடைசி வரை தன்னுடைய ரத்தத்தை வேறாக சிந்தி இந்த குடும்பத்தை காப்பாற்றுவது யாருன்னு கேட்டா ஆண்கள் தான். இப்ப நீங்க சொன்னதான் திருப்பி திருப்பி முயற்சி சினிமா படம் மாதிரி. பெண்களின் பொறுப்பா ஆண்களின் உழைப்பா? நாடும் வீடும் நலம் பெற பெண்களின் பொறுப்பா ஆண்களின் உழைப்பா? வீடு நலம் பெற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வேண்டும். வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி. ஒரு சிம்பிளா ஒரு சொல்றது சொல்றீங்க. பட்டாசத்தை ஒளிபெருக்கியை கொடுத்து எங்கள் குரலை உங்கள் காதுகளுக்கு ஒளிபெருக்கி சென்ற சவுண்ட் சர்வீஸுக்கும் குழந்தைகள் கூட ஒரு பட்டிமன்றத்தை ரசிக்க முடியும் என்று சொன்னது கீழ்ப்பாளூர் தான். நான் கீழ்ப்பாளூருக்கு வந்திருக்கிறேன், கொஞ்ச நேரத்தில் கீழே இறங்கி வந்து உங்களுக்கு நன்றி கடனை தெரிவிப்பேன் என்று சொல்லி நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, நூறாண்டு காலம் வாழ்க. சாமியை கூட நான் விட்டு சென்றேன். ஏன் தெரியுமா? இந்த மனது மக்கள் மனதிலே என் மனதையே விட்டு சென்றிருக்கிறேன்.
என்ன முதல்ல வந்துருக்கலாமா?
இப்படி ஒரு ரசிகர் கூட்டத்தை தமிழ்நாட்டிலே பார்த்தது இந்த கீழ்ப்பாளூர் தான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இறுதியாக.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் வந்து நைட் பதினோரு மணி ஆகுது. நானும் வேக்கும் சாமியெல்லாம் பார்த்துட்டு பட்டிமன்றத்தையும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூனை வந்து மூணு குட்டி போட்டிருக்கு. எனக்கு பூனைனாலே கொஞ்சம் பயம், ஏன்னா பூரி விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு ஒரு டவுட்டு, பூனை வந்து பூரி மட்டும்தான் விடுமா, சப்பாத்திலாம் விடாதா?
அவனை யாரும் கண்டுக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு அழகான உடல் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Seetha Bye guys, bye.
Vivek.